கடந்த சில நாட்களாக கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக எழும்பக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் வேதம் ரொம்ப அழகாக நமக்கு சில விஷயங்களை சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, என் சகோதரரே, உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்படாதிருங்கள். 1 யோவான் 3:13 நமக்கு அப்படி சொல்லப்பட்டிருக்குது அந்த வசனம். இந்த உலகத்துக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் உண்டு. என்ன வித்தியாசம் சொன்னா, அதுக்கு மேல இருக்கிற அந்த ஒரு வசனத்தை எதனால கிறிஸ்தவர்களை பகைக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா சொல்லப்படுது. என்ன சொல்லுது பாருங்க, ஒரு மேற்கோள் காட்டி சில அந்த ஒரு கதையை மேற்கோள் காட்டி சொல்லப்படுது. பொல்லாங்கினால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல இருக்க வேண்டாம். அவன் எது நிமித்தம் அவனை கொலை செய்தான்? தன் கிரியைகள் பொல்லாதவைகளும் தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதியுள்ளவருமா இருந்ததினால் தானே. அதாவது ரெண்டு சம்பவம் நடக்குது. காயின் ஆபேல் கதை எல்லாருக்குமே தெரியும். இதுல காயின் ஆபேல் அண்ணன் தம்பிங்க தான். ஆனாலும் அவர்களுக்குள்ள ஒரு பிரச்சனை என்னன்னா, தன் சகோதரன் என்ன பண்றான், நீதியான காரியங்களை செய்யறான், அது அவனுக்கு பிடிக்கல. அவனை போல இவனால நீதியான காரியங்களை செய்ய முடியல அப்படிங்கிற ஒரே காரணத்தினால அவனை கொலை செய்யக்கூடியவனா என்ன பண்றான், இருக்கிறான். இந்த பூமியில இன்னைக்கு கிறிஸ்தவர்களை பகைக்கக்கூடிய அத்தனை பேருமே இப்படிப்பட்ட மனநிலையில தான் இருக்கிறாங்க. அவர்களுடைய பிரச்சனை என்னன்னு சொன்னா, அவர்களால யோக்கியமா நடக்க முடியல, அவர்களால உண்மையாக நடக்க முடியல, நல்லவனா நடக்க முடியல, கடவுளுக்கு நேரா தன்னை என்ன பண்ண முடியலன்னா நிறுத்த அவனால என்ன பண்ணலன்னா முடியல. அதாவது தேவனுக்கு நேராக தன்னை நிறுத்தி கொள்ள தைரியம் இல்லாத கோழைகள் தான் இப்படிப்பட்ட செயல்களை செய்து வருகிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம மேலோட்டம் பார்த்தோம்னா அவர்கள்லாம் ரொம்ப தைரியசாலி அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா அது தப்பு. அப்படி கிடையாது. யார் உண்மையான தைரியசாலின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, தன்னுடைய கோபத்திலும் அதை அடக்கி கொண்டு அதை அடக்கி ஆளுகிறவன் தான் உண்மையான வீரனாக கருதப்படுவான். கிறிஸ்தவர்களுக்கு கை கால் கிடையாதா? அவர்களால் அடிக்க முடியாதா? முடியும். ஆனாலும் ஏன் அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படுகிறார்கள், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. நடுவுல கூட பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சின்ன பிரச்சனை. என்ன பிரச்சனை? இதே மாதிரி ஒரு இந்து சகோதரன் என்ன பண்றான்னு சொன்னா, தேவாலயத்துக்குள்ள போயிட்டு போதகர் அவர்கிட்ட என்ன பண்றாரு, நம்முடைய இந்தியாவின் வேதம் என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்றாரு. என்ன பதில்? வேதாகமம் இந்துக்களின் இந்தியாவின் வேதம் கிடையாது, இந்துக்களின் வேதம் என்ன வேதம்? இந்த 4 வேதங்கள் அப்படின்னு சொல்றாரு. நான் கேட்கிறேன், ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். எந்த இந்து சகோதரனுக்கு நீங்க இந்து மதத்தினுடைய வேதங்களை கொடுக்குறீங்க? நீங்க படிக்க சொல்றீங்களா, இல்ல குடுக்குறீங்களா? கண்ணுல தான் காட்டுறீங்களா? எல்லாரையுமே குருடனா தான் வச்சிருக்கிறீங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், இந்து மதத்துல இருக்கிற அந்த வேதங்களே என்ன பண்ணப்பட்டிருக்குதுன்னா, தேவனை இயேசுவை தான் அநேக காரியங்கள் அதுல குறிப்பிட்டு காட்டிக்கிட்டே இருக்கு. இந்து மதத்துல இருக்கிற இந்து வேதங்கள் இயேசுவை திரும்ப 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 என்ன பண்ணிக்கிட்டே இருக்கு, காட்டிக்கொண்டே இருக்கு. அது எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது தெரியல. ஆனா இவங்க சொல்றாங்க, இன்னைக்கு இந்துக்களுடைய வேதங்களை அவர்கள் மறைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அவர்கள் ஓப்பனா எல்லாருக்கும் இந்த இந்து மதத்தினுடைய வேதத்தை கொடுத்தாங்கன்னு சொன்னா, அதுலயும் தமிழ்ல மொழிபெயர்த்து கொடுத்தாங்கன்னு சொன்னா, நிச்சயமா சொல்றேன், அத்தனை பேரும் இந்துக்களா இருக்க மாட்டாங்க, எல்லாருமே கிறிஸ்தவர்களா மாறுவாங்க. ஏன்னா இயேசுவை தான் என்ன பண்ணுது இந்துக்களுடைய வேதம் ரொம்ப குறிப்பா என்ன பண்ணுது சொல்லுது. நீங்க நல்லா கவனிங்க, தமிழ் சமஸ்கிருதம் வந்தது எந்த நூற்றாண்டுல உண்டாச்சுன்னு நீங்க கவனிச்சு பாருங்க. தமிழ் எந்த நூற்றாண்டுல உண்டாச்சுன்னு பாருங்க. இயேசு கிறிஸ்து எந்த நூற்றாண்டுல வந்தாருன்னு பாருங்க. இதெல்லாம் நீங்க கவனிச்சு பார்த்தாலே உங்களுக்கு நல்லா விளங்கும் யார் சொல்றது உண்மை, யார் சொல்றது பொய்ன்னு. அப்போ எல்லாருக்குமே ஒரு விஷயம், இன்னைக்கு இந்த பூமியில வாழக்கூடிய அத்தனை பேருமே சில சட்ட திட்டங்களுக்கு நாம் என்ன பண்றோம், மதித்து, சட்டத்தை மதித்து, ஒரு சட்டத்துக்கு கீழே இருக்கிற ஆட்சியில நம்ம என்ன பண்ணோம், வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுல ஒரு விஷயம், என்னுடைய மதம் உன்னுடைய மதம் சொல்லிட்டு இங்க வேறு பிரிச்சு பேசுறதுக்கான ஒரு இடமே கிடையாது. தன்னுடைய மதத்தை குறித்து பேசுவதற்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு, அதை பேசலாம். அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் அவரவருடைய விருப்பம். இந்த சட்டம் நமக்கு என்ன பண்ணப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு, நம்ம சொல்றோம். ஆனா அந்த கிறிஸ்தவ சபைக்குள்ள வந்து இப்படிப்பட்ட ஒரு செயல்படுறாங்கன்னு சொன்னா அவங்களுடைய அறியாமைய நான் என்ன கேட்கிறேன், அந்த சகோதரனை கிறிஸ்தவ சபைக்குள்ள வந்து பிரசங்கம் பண்ற அந்த மேடையில ஏறி பேச தெரிஞ்ச உனக்கு கோவில் கருவறைக்குள்ள போக முடிஞ்சுதுன்னா நீ சொல்றத நான் ஏத்துக்கிறேன், நீ சொல்றத நம்ம நம்பலாம். உனக்கே அங்க தகுதி கிடையாது, உன்னையே கோவிலுக்கு வெளியே தான் நிப்பாட்டுவாங்க. அப்படி இருக்கும்போது நீ எப்படி நீ வந்து இதை ஒரு மதமா நீ வந்து பேச முடியும்?
இன்னைக்கு கிறிஸ்தவர்களாய் மாறி இருக்கிற அனைவருமே ஒடுக்கப்பட்ட நிலையிலிருந்து தன்னை நிராகரிக்கக்கூடிய அந்த நிலையில இருந்து தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சுதந்திரமா என்ன பண்ணியிருக்கிறாங்க, கிறிஸ்துவத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, தழுவிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களா மாறுறதுக்கு என்னன்னா, நீ சொல்ற என்ன உள்ளவே வரவானான்ற, ஆனா இயேசு என்ன சொல்றாருன்னா, நீ வா என் பக்கத்துல வாங்குறாரு. நீ வராதன்ற அவர் வான்றாரு. எனக்கு உன்னை பிடிக்குமா அவரை பிடிக்குமா? என்ன நீ தகுதியே இல்லைன்ற, ஆனா அவர் என்ன சொல்றாரு, நான் உன்னை தகுதிப்படுத்துறேன், நீ தான் என்னுடைய தகுதி, நீ வா எனக்கு முக்கியங்கிறாரு. அப்போ முதல்ல திருந்த வேண்டியது நாங்க இல்ல, நீங்க தான். இதெல்லாம் யோசிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா இப்படிப்பட்ட அறியாமையினாலும் இப்படிப்பட்ட காரியங்களை நீங்க செய்ய மாட்டீங்க. உங்க பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்க என்ன சொன்னாலும் அமைதியா போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினாலதான் இன்னைக்கு அமைதியா இருக்கிறவங்க யாருமே யாரு கிடையாது, கோழைகள் கிடையாது. புரியுதுங்களா? அமைதியா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அவர்கள் கோழை கிடையாது. அவர்கள் அத்தனை பேருமே தைரியசாலி தான். இன்னும் சொல்ல போனா அவர்கள் எல்லோருமே நிறைய காரணங்களால அவர்கள் என்ன பண்றாங்க, அமைதி காக்கிறார்கள். இந்த சம்பவத்திலே நீ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம் என்னன்னு, நீங்க இவ்வளவு மிரட்டனாலும் இவ்வளவு உருட்டுனாலும் உங்களுக்கு ஒரு விஷயமும் அங்க செய்யாம உங்களுக்கு என்ன பண்றாங்க, நீங்க செய்ததுக்கு அமைதி காக்குறாங்க பாத்தீங்களா? அந்த அப்படிப்பட்டதான ஒரு அமைதியே அவர்களுடைய வெற்றிக்கான ஒரு வழி அது. நீங்க தொடர்ந்து இப்படி செய்வீங்கன்னு சொன்னா ஒவ்வொருத்தருமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உனக்கு இருக்கிற அதே கை காலை தான் மற்றவங்களுக்கும் இருக்கு, உனக்கு இருக்கிற அதே கண்ணு கால் எல்லாமே தான் மற்றவங்களுக்கும் இருக்கு. மற்றவங்களை கோழையாக என்றது ரொம்ப பெரிய தப்பு. உன்னால முடிஞ்சா, உன்னால முடியும்னு சொன்னா நீ நல்லவனாகி காட்டு, உன்னால 10 பேரை வாழ வச்சு காட்டு, உன்னால இத்தனை பேர் வாழ்ந்தாங்கன்னு சொல்லு. அது நீ சொல்ற தைரியத்துக்கான அழகு. மிரட்டுறதுக்கும் உருட்டுறதுக்கான அழகு அது கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு கிறிஸ்தவன் அமைதியா போறான்னு சொன்னா என்ன பண்றான், அவன் கடவுளுக்கு பயந்ததுனாலையும் அது மட்டும் இல்லாம வேதத்தின் அடிப்படையில என்ன சொல்லப்படுதோ வேதம், அதுக்கு அவன் என்ன பண்றான், கடவுளுடைய வார்த்தைக்கு அவன் கேட்டு அதன்படி அவன் நடக்கிறதுனால தான் அவன் அமைதியா போறானே தவிர நீ செய்யறதுக்காக கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கணும்.
முதல்ல கடவுளை பற்றின அறிவு என்ன பண்ணணும், வரணும். கடவுள் யாருங்கிறதுக்கான அறிவு வரணும். உன் மதத்தில் உன்னையே என்ன பண்ண மாட்டாங்க, கிட்ட சேர்க்காத பட்சத்தில் உன்னை சபைக்குள்ளே சேர்த்து சபைக்கு மேலே ஸ்டேஜ் மேலே ஏறி அவர் நின்று பேசக்கூடிய இடத்துல நீ நின்று பேசுகிற பத்தியா, அதுதான் கிறிஸ்தவம். நல்லா புரிஞ்சுக்கணும். இதை நீ உன்னுடைய மதத்திலேயோ உன்னுடைய கோவிலுக்குள்ளவே நீ செஞ்சிட்டேன்னு சொன்னால் நீ அப்போ என்ன பண்ணலாம், பேசலாம். அப்படி இல்லைன்னா திருந்துற வழியை பார்க்கறது தான் நல்லது. புரியும்னு நினைக்கிறேன். God bless you.